घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पाद स्वस्तिभिः सदान।
घृतन्दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदा मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्।
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्।
போதி வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 2024 Kanni Rasi அன்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. ஆகஸ்ட் மாதம் ஆங்கில மாதம் ஒரு மாதத்தில் 2 Tamil மாதங்கள், ஆடி ஆவணி. இதில் ஆகஸ்ட் மாதத்தை ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்கு கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை பார்ப்போமே. Kanni Rasi நண்பர்கள் இவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு அமைதியான ஒரு குணம், காரியத்தை ரொம்ப பொறுமையாக இருந்து சாதிக்கக்கூடிய மனிதர்கள் Kanni Rasi நண்பர்கள். சரி, Kanni Rasi க்கு இந்த மாதத்தினுடைய கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக பேசுகின்ற பொழுது மாதத்தினுடைய துவக்கத்தில் சூரியன் 11இல் இருக்கிறார். சூரியன் 11இல் இருக்கக்கூடியது அற்புதமான விஷயம்தானே. லாபஸ்தானத்திலே சூரியன் எடுக்கக்கூடிய முயற்சிகள் லாபம் பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்கும், ஒரு நல்ல லாபத்தை உருவாக்கக்கூடிய காலம். இதில் நல்ல லாபங்கள் ஏற்படுது, நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஆவணி மாதத்தில் சூரியன் 12ஆம் வீட்டிற்கு வந்துடுவார். 12இல் புதன் இருக்கார், 12இல் சுக்கிரனும் இருக்கிறார். அந்த 12ஆம் வீட்டில் சூரியன் ஆட்சி ஆகின்றார் Kanni Rasi நண்பர்களுக்கு. இந்த 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியதே விரயஸ்தானம் தானே. சுக்கிரனும் அங்கே இருக்காரே. சுக்கிரன் அங்கே இருந்தார்னா 2க்குரிய சுக்கிரன், அதே போல் 9க்குரியவன் சுக்கிரன் 12இல். கொஞ்சம் இறைவனை வழிபாடு செய்வதற்கும் அதே போல் ஆன்மீக பயணங்களுக்காக சிறு சிறு செலவுகள் எல்லாம் செய்யக்கூடிய காலம். கொஞ்சம் இறை வழிபாட்டிற்காக கொஞ்சம் வெளியில் ஆன்மீக சுற்றுலா போகிறது, வெளியில் பயணம் பண்ணுறது, அந்த தவத்திற்காக தியானத்திற்காக சில இடங்களுக்கு வெளியில் தேடி போகிறது, இதற்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா சூரியனும் தவத்திற்குண்டான கிரகம். அதே போல் 9ஆம் வீட்டிற்குரியவன் 12இல். அப்போது அந்த தியானம், தவம், இறை வழிபாடு இதற்காக வெளியில் பயணம் செய்வதற்காக ஒரு சின்ன செலவுகள் செய்யக்கூடிய காலமாக இருக்குது இந்த ஆகஸ்ட் மாதம். இதை கொஞ்சம் முதல்ல கவனத்தில் எடுத்துக்கணும். ரெண்டாவது, ஆடம்பர செலவுகளும் நடக்கும். சுக்கிரன் போய் 12இல் உட்காந்தாருன்னா என்ன நடக்கும்? ஆடம்பர செலவுகள் எல்லாம் நடக்கும். நமக்கு என்ன தேவை, இது தேவையா தேவையில்லையா, இதை கொஞ்சம் நிதானிச்சுட்டு செலவு பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா பொருளை செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி, சேர்ப்பது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆகையினால் செலவு செய்கின்ற பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. 12ல் சுக்கிரன் இருந்தால் ஆடம்பர செலவுகள் எல்லாம் ஏற்படும். ராசியாதிபதியும் 10ஆம் வீட்டிற்குரிய புதனும் அதே 12ல் தான் இருக்கார் இல்லையா? 12ன்னு சொல்லக்கூடியது விரயம்னு சொன்னோம். தொழிலுக்கான முதலீடுகள் எல்லாம் செய்துக்கலாம். புதிய தொழில் துவங்குறோம், புதிய தொழிலை உருவாக்குறோம், இதற்கெல்லாம் சரியான முதலீட்டிற்கு உண்டான காலமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை எடுத்துக்கலாம். 22ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனம் செலுத்தணும். சின்ன சின்ன உடல் உபாதைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. இதை தவிர்த்துக்கிறதுக்கு உண்டான தீர்வெல்லாம் இன்னொரு காணொலியாக, தனி காணொலியாக அதற்குண்டான தீர்வுகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தீர்வு இருக்குது, என்ன உயர்வுக்கு உண்டானதுங்கிறது தனி காணொலியாக பார்ப்போம். சரி, உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். 7ல் ராகு இருக்கார். இந்த ராசியில் கேது இருக்கிறத நிறைய ராகு கேது பயிற்சியிலெல்லாம் பார்த்துருப்போம். கொஞ்சம் மனம் சார்ந்த குழப்பங்கள் இருக்கும், சரியாக முடிவெடுக்க முடியாது, இதெல்லாம் சொன்னோம். இருந்தாலும் குருவினுடைய பார்வை 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக என்ன செய்கிறாரு, உங்களுடைய ராசியை பார்க்கிறார். பாதிப்பை பெரிய அளவில் இல்லாமல் பாதிப்புகளை குறைத்து கொடுக்கின்றார் இந்த குருவினுடைய அனுகூலம்னு சொல்லக்கூடியது. சரி, செவ்வாயும் அங்கே தானே இருக்கிறார். 3 8க்குரிய செவ்வாய் 9ஆம் வீட்டில், 9ல் செவ்வாய் இருந்தால் தந்தையாரோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தந்தையாருடைய ஆரோக்கியம் உறவுகளில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அவர்கிட்ட ரொம்ப இணக்கமாக போக வேண்டியது அவசியம். Kanni Rasi நண்பர்கள் இல்லைன்னா தந்தையாரோட ஒரு பிரிவு தான் ஏற்படும், அவரோட ஒரு மன வருத்தங்கள் தான் ஏற்படும். இருந்தாலும் தந்தையாருடைய ஆரோக்கியத்திற்கு சிறப்பான காலம் இல்லை. இருந்தாலும் குருவோடு சேருவதால் பெரிய அளவில் பாதிப்புகளை உருவாக்க மாட்டார் அப்படின்னாலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா வரும் முன் அறிவதுக்கு தான் இந்த ஜோதிடமே. அப்போ வரக்கூடிய விஷயங்களை முன்கூட்டி அறிஞ்சுக்கிட்டோம்னா நாம் பேசக்கூடிய விஷயங்களும் நாம் நடந்துக்கக்கூடிய விஷயங்கள்லையும் ஒரு மாற்றத்தை உருவாக்கிக்கலாம் இல்லையா? Kanni Rasi நண்பர்கள் இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில், அவர்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில், கல்வி சார்ந்த விஷயத்திலெல்லாம் சின்ன சின்ன பொருள் செலவுகள் எல்லாம் ஏற்பட்டாலும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம் Kanni Rasi நண்பர்களுக்கு. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த மாதத்தில் எதுலேயும் நீங்கள் தலையிடவே வேண்டாம்.
உங்களுடைய பூர்வீக சொத்தெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் பெரிய அளவில் அதெல்லாம் ஆர்வம் காட்டாதீங்க. அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, குறைகள் இருக்குன்னா இந்த மாதத்தில் எதுலேயும் நீங்கள் தலையிட வேண்டாம். கொஞ்சம் வேலையில் அதிகமாக கவனமாக இருங்க. புதிய கடன் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டாம். புதிதாக யார்ட்டையும் போய் கடன் வாங்குறது, யார்ட்டையாவது வேலைக்கான முயற்சியெல்லாம் செய்தீங்கனாலும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பலன் குறைவாக இருக்கும். இருக்கக்கூடிய வேலையிலேயே இன்னும் கொஞ்சம் அனுசரித்து இருக்கிறதுக்கு உண்டான வழியை பார்ப்போம். ஏன்னா ஆறாம் வீட்டிற்குரிய கிரகம் சனி பகவான் வக்ரமாகிறார். கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கிக்க கூடாது. அதே போல் அலைச்சல்கள் பயங்கரமாக இருந்தது. ஒரு எடுத்த காரியம் உடனடியாக நடக்கலை, பயங்கர அலைச்சலாக இருக்குது. ஒரு முறைக்கு 10 முறை அலையிறோம். சரியா ஏதோ ஒரு இடத்துல எங்களுக்கு அவமானங்கள் எல்லாம் நடக்குது. நான் நல்லது தான் செஞ்சேன், ஆனால் அவமானப்படுத்துகிறாங்க, எனக்கு சரியான மரியாதை இல்லை, இந்த மாதிரிலாம் நினைத்த Kanni Rasi நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு மாற்றம் உருவாகும். பெரிய அளவில் அவமானங்கள் எல்லாம் இருக்காது, கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். அவமரியாதை செலுத்தினவர்களெல்லாம் உள்புறமாக ஒரு யோசனைக்கு வந்துடுவாங்க, இவங்களை ஏன் நம்ம இப்படி செய்யணும் அப்படின்னு. நிறைய விரயங்கள் நடந்ததெல்லாம் விரயங்கள் எல்லாம் குறையும். தைரியத்தோடு முயற்சி எடுங்க. முயற்சி நற்பலன்களை எல்லாம் நிச்சயமாக கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் ஒரு நற்பலன்களும் உண்டு. குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்தவர்களுக்கு இந்த குருவினுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்குது. சனி பகவானுடைய வக்ர நிலை சரியாகிற வரைக்கும் மருத்துவம் சார்ந்த குழந்தைகளுக்காக நாங்கள் மருத்துவம் பார்த்துட்டு இருக்கோம். இது கொஞ்சம் பலன் குறைவாக இருக்கும். இந்த வக்ர நிலை முடியட்டும், அதுக்கப்புறம் நற்பலன்கள்லாம் வரும். தொடர்ந்து காணொலியை பார்த்துக்கிட்டே வாங்க. அதில் மாற்றத்திற்கு உண்டான சூழ்நிலைகளெல்லாம் சொல்கின்ற பொழுது மருத்துவம் சார்ந்த விஷயத்தை, அதாவது குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்க்குறவங்களுக்கு அனுகூலம் ஏற்படக்கூடிய காலத்தை சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்கும். சரி, நற்பலன்களெல்லாம் இன்னும் உயர்வாகணும் இல்லையா? இறைவனுடைய வழிபாட்டை தொடர்ந்து பிடிச்சுக்கணும். இந்த மாதத்தில் பாருங்கள், சூரியனை, அதாவது சிவன் கோவிலில் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், நான் இங்கே போங்க அங்கே போங்க இந்த மாதிரிலாம் சொல்லலை, அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் முடிஞ்சால் வாரத்தில் ஒரு நாளாவது வழிபாடு செய்யுங்க. பைரவரை வழிபாடு செய்யுங்க. சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்காக பல பதிவுகளாக நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே வருவோம். கோவிலில் வழிபாடு பண்ணும்போது சுவாமியை தரிசனம் செய்கின்ற பொழுது கற்பூர ஆராதனை காட்டுகின்ற பொழுதெல்லாம் கண்களை திறந்து இறைவனை வழிபாடு பண்ணுங்க.
அந்த கோவில் வளாகத்தை சுற்றி வருகின்ற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக உக்கார்ந்து ஒரு 10லிருந்து 15 நிமிடங்களாவது உங்களுடைய மையத்தில் நின்று உங்களுடைய பிரார்த்தனைகளை கண்களை மூடி அந்த இறைவனுடைய பாதத்தில் சரணாகதி பண்ணிடுங்க. உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அதை இந்த மையத்தில் நின்று உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்தில் சரணாகதி பண்ணிடுங்க. நிச்சயம் நற்பலன்கள் எல்லாம் இன்னும் கூடி வரும். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி இருந்ததுன்னா இந்த கோல்சாரத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் குறையும். ஜாதகத்தையும் ஆய்வு செய்துக்க வேண்டியது அவசியம். கோல்சார கிரக நிலைகளையும் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சரி, நம்முடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்திக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக தியான பயிற்சி, யோக பயிற்சியோடு சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் நடத்துகிறோம். விருப்பம் இருக்கிறவங்க நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் இருக்குது, செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்குவோம். நேரடி பயிற்சியாகவும் ஆன்லைன் பயிற்சியாகவும் தொடர்ந்து உங்களோட போகலாம். பயிற்சி பயிற்சி பயிற்சியின் பேரில் பலன். தொடர்ந்து பல விழிப்புணர்வுக்கான காணொளிகள் பேசிக்கிட்டே வரோம். இன்னும் தொடர்ந்து பேசுவோமே. போதி வணக்கம்.